ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர மாசான விஷயங்கள் ஏதாவது ஒரு ப்ரொமோனில் பார்த்தா இது வந்துட்டு நம்ம ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயங்கள் தான். எழுபத்தஞ்சு நாள் முடிஞ்சிருச்சான், அதை வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஸ்வீட்டு எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் முழுக்க bigboss வீட்டில் வந்து ஸ்வீட்டே சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு பெரிய பனிஷ்மெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. காரணம் அந்த ஆன்லைன் ஓட்டிங் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க இல்லையா, எந்த வீட்டில் வந்துட்டு எது எது வந்து கட் பண்ணணும் அப்படின்னு. ஸோ அதன்படி வந்து ஃபே கொஷினில் வந்துட்டு அவங்க வந்து பெரும்பாலும் bigboss வீட்டில் இருக்கவங்க ஸ்வீட் சாப்பிடக்கூடாது, அதுக்கப்புறம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் வந்ததுனால சாப்பிடாம இருந்தாங்க. ஸோ இப்போ வந்துட்டு ஸ்வீட்டோட கொண்டாடுன்ற மாதிரி எழுபத்தஞ்சு நாள் கொண்டாடுற விதமாக எக்கச்சக்கமான ஸ்வீட்டை கொடுத்துருக்காங்க. எல்லோரும் ஸ்வீட்டை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுறாங்க. பாட்டு வேறு போடுறாங்க, போட்டு ஆட்டம் போட்டு அந்த பாட்டு நம்மளை கேட்க எவனும் இல்லை. ரைட்டு. ம் அப்புறமா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்துட்டு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணுறாங்க. எழுபத்தஞ்சு நாளுக்கு என்ன இவ்வளவு கொண்டாட்டம் ஒன்றும் புரியலேன்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா எந்த சீசன்லையும் எழுபத்தஞ்சு நாளுக்கு இவ்வளோ கொண்டாட்டம் கிடையாது. ஐம்பது நாள் கொண்டாடுவாங்க, அப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக நூறு நாள் தான். ம் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு டாஸ்க்கு கொடுத்துருக்காங்க போல இருக்குது. இப்போ விஷ்ணு வந்துட்டு இந்த ஷோ வந்து என்னோடய ட்ரீம் ஷோ, உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம cool suresh கலாய்க்கிறாப்புல, ஏன்டா டே எங்களை பார்த்து பேச மாட்டியா, என்ன Poornima பார்த்தே தான் பேசுவியா அப்படின்னு கலாய்க்கிறாப்புல. அதுக்கப்புறம் மணி வந்து ரொம்ப பாசிட்டிவாக மாறிட்டு வருது, இதே மாதிரி சிரிச்ச முகத்தோடு இருங்க, ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்கிறாப்புல. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மணியோட கேப்டன்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப பாசிட்டிவாக எல்லோரும் வைபாக வச்சுக்கிறாப்புல, அந்த மாதிரி எல்லாமே என்டர்டெயின்மெண்ட்டாக போகுது. ஸோ கமல்ஹாசன் கண்டிப்பாக வந்துட்டு இந்த வாட்டி மணியை வந்து பாராட்டுவார் அப்புறம் மாதிரி நினைக்கிறோம். பட் அவர் நம்ம நினைக்கிறது எங்கே செய்கிறாரு, ஸோ அதனால் நம்ம வந்து நினைக்க வேணாம். ஆனால் மணியோட கேப்டன்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நேற்று Ananya போகும்போது மாயா வந்து ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ நான் லாஸ்ட்டாக போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். அப்புறமா தான் அவங்களோட கேமே வந்து அப்படி சேஞ்ச் ஆகி இப்போ வந்து அண்டர் கிரவுண்ட் ஆப்ரேஷன் நம்மளாம் பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கு முதல் காரணமே Ananya தான். ஸோ என்ன சொன்னாங்கன்ற வீடியோ போய் பாருங்கள். ஸோ நம்மளுக்கு கொஞ்சம் ஷாக்காக இருக்கும். ஆனால் அது மட்டும் இல்லாமல் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த Poornima வும் மாயாவும் நாமினேஷன்ஸ்குள்ளேயே வரல. இதுவுமே வந்துட்டு ஒரு பெரிய கொஷினை எழுப்புது, என்னையா ஒன்றும் புரியலையே அப்படின்ற மாதிரி. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த செவன்ட்டி ஃபைவ் டேஸ் முடிஞ்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த எழுபத்தஞ்சு நாள் அப்பா எப்படி முடிஞ்சது பாரு அப்படின்னு இருக்கா, இன்னும் எழுபத்தஞ்சு நாள் தான் முடிஞ்சிருக்கா அப்படின்ற மாதிரி இருக்கா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.